Tamil பேசும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Lenovo Vibe k5 Note அந்த மொபைலை பற்றின என்னோட கருத்துக்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி tamil டெக்குக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இன்றைக்கே tamil டெக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு online shopping, mobile, gadgets, how to videos, full review, camera review, comparisons இந்த மாதிரி டெக் நியூஸஸ் போன்ற பல வீடியோக்கள் இலவசமாக காத்திருக்கு. ஸோ இன்றைய tamil டெக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழில் ஒரு டெக்னாலஜி சேனல் வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் இது போல் பல டெக் வீடியோஸ் நாங்கள் இலவசமாக தர்றதுக்கு காத்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். Lenovo K5 Note பற்றின பல விஷயங்கள் நாம் இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மொபைல் நல்லா இருக்கா, வாங்கலாமா வாங்கக்கூடாதான்ற என்னோட கருத்துக்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Lenovoவோட பெஸ்ட் செல்லிங் மாடலான K சீரீஸில் Lenovo K5 Note ஒரு புதிய மாடலாக அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மாடலில் பார்த்தீங்கன்னா Lenovo K4 Noteோட advanced edition தான் அந்த K5 Note. Lenovo K4 Noteக்கும் K5 Noteக்கும் ஒரு பெரிய வித்தியாசங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வித்தியாசங்கள் வரல. Lenovo K5 Noteல அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். Lenovo K5 Noteல பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச் 1080p display கொடுக்குறாங்க, IPS display. So இந்த ஸ்க்ரீன் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Lenovo K4 Note நம்ம ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணதுனால Lenovo K5 Noteம் Lenovo K4 Noteக்கும் வித்தியாசம் அதிகமாக கிடையாது. Lenovo K5 Noteோட ஸ்க்ரீன் குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றத வந்து Lenovo K4 Noteோட டிஸ்பிளேவை வச்சே சொல்லலாம். ஸோ டிஸ்பிளேவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல டிஸ்பிளே. 64 பிட் கொண்ட Helio P10 அப்படின்ற ஒரு புது ப்ராசஸரை இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற மொபைல் கம்பெனிஸ் எல்லாமே வந்து ஸ்னாப்ட்ராகன் கொண்டு வந்துட்டு இருக்கும்போது இவங்க மட்டும் மீடியாடெக் ப்ராசஸர், அதுவும் P10 ப்ராசஸரை கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ப்ராசஸர் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீடியாடெக் P10 அப்படின்ற ப்ராசஸர் வந்து ஒரு மிட் ரேஞ்ச் ப்ராசஸருக்கு கொஞ்சம் அடுத்த லெவல் தான். இதே ரேஞ்சில் இருக்கக்கூடிய மற்ற கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஸ்னாப்ட்ராகன் 650 கொடுக்குறாங்க, 615 கொடுக்குறாங்க. அது ஹீட் ஆகுமே ஒழிய gaming பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அட்டகாசமாக இருக்கும். ஆனால் இந்த ப்ராசஸரில் கிராஃபிக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. Helio P10 processor அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Helio P10 processor பார்த்தீங்கன்னா gaming, கிராஃபிக்ஸ் அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து சப்போர்ட் பண்ணாது. ஓரளவுக்கு நார்மல் gaming நார்மலாக நீங்கள் விளையாடுற ஆளாக இருந்தால் அந்த ப்ராசஸர் வந்து செல்லாக இருக்கும். மேபி இன்னும் கொஞ்சம் அவங்க அடுத்த லெவலுக்கு போய் ஒரு பவர்ஃபுல் ப்ராசஸர் கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி இருக்கிற காம்படிஷனில் அது ஒரு நல்ல செல்லிங் பாயிண்ட்டாக இருந்திருக்கும். இந்த மொபைல் வந்து ரெண்டு மாடலில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா 3 GB variant, இன்னொன்று வந்து 4 GB variant. 3 GBக்கும் 4 GBக்கும் ஒரே டிஃப்ரென்ஸ் தான். 3 GB வந்து பார்த்தீங்கன்னா 3 GB கொண்ட ஸ்மார்ட் ஃபோன் வந்து 12,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதே வந்து 4 GB கொண்ட ஸ்மார்ட் ஃபோனை வந்து 13,499 ரூபா, அதாவது 13,500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது ஒன்று தாங்க இது ரெண்டுத்துலேயும் டிஃப்ரென்ஸ். இன்பில்ட் ஸ்டோரேஜ், அதாவது உங்கள் ஃபோனில் இருக்கிற மெமரி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32 GB கொடுக்குறாங்க. 32 GB எனக்கு போதாது, நான் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மெமரி கார்டும் போட்டுக்கலாம். 128 GB வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக மெமரி கார்டு போட்டுக்கலாம்.
இந்த ஃபோனை அவங்க பாதிக்கு மேலே மெட்டல் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறதுனால உங்களோட பேக்கெல்லாம் ஓப்பன் பண்ண முடியாது. யூனிபாடின்றதுனால ஹைப்ரிட் சிம் கார்டு ஸ்லாட் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 2 சிம் போடணும், அப்படி இல்லாட்டி ஒரு சிம்மை தியாகம் பண்ணிவிட்டு இன்னொன்று வந்து மெமரி கார்டு போட்டுக்கலாம். 13 மெகா பிக்சல் பின்பக்க camera, பிடாஃப்னு சொல்லக்கூடிய பேஸ் டிடெக்ஷன் ஆட்டோ ஃபோக்கஸோட கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 1.12 மைக்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய லென்சஸ் யூஸ் பண்ணி அவங்களுக்கு சிங்கிள் LED flash கொடுக்குறாங்க. Camera பர்ஃபார்மன்ஸ் Lenovo K4 Noteலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது. முன்பக்க camera பார்த்தீங்கன்னா 8 மெகா பிக்சல் camera கொடுத்துருக்காங்க. 1.4 மைக்ரான் லென்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு செல்ஃபி எடுக்கும் போதெல்லாம் உங்களுக்கு அந்த கிளாரிட்டி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். 8 மெகா பிக்சல் என்னும்போது செல்ஃபி எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அடுத்ததான் மிக முக்கியமான பாயிண்ட் வந்திருக்கும், battery. இது வரைக்கும் அவங்க கொண்டு வந்த battery யை விட இந்த ஃபோனில் அதிகமான பவர் கொண்ட battery இருக்குது. 3500 mAh battery கொடுக்குறாங்க. இந்த 3500 mAh battery யை இந்த ப்ராசஸர் கொண்ட ஸ்மார்ட் ஃபோன் வந்து உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 1.5 நாள் வரைக்குமான இந்த battery தரக்கூடிய கெப்பாசிட்டி கொண்டது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸர் வந்து பவர்ஃபுல் கிடையாது. ஸோ நீங்கள் கிராஃபிக்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு யூஸ் பண்ணாததுனால உங்களுக்கு battery லைஃப் நல்லாவே இருக்கும். இந்த மொபைலோட பில்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா மெட்டலில் செஞ்சுருக்காங்க. இது முழுக்க முழுக்க மெட்டல்னு சொல்ல முடியாது. பின்பக்கம் எல்லாம் வந்து மெட்டலில் இருக்கும். மேலேயும் கீழேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. சைட்ஸும் வந்து மெட்டல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு நார்மல் டிசைனிங் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஆனால் design வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல லுக்கு, நல்ல டிசைனில் கொடுத்துருக்காங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்கிற ஸ்மார்ட் ஃபோன் போலவே தான் உங்களுக்கு தெரியும். பட் கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. ஒயிட்டு, கோல்டு, கிரே அப்படின்ற 3 கலரில் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஃபினிஷிங்கோட நல்ல டிசைனாக இது தெரியும். K4 நோட்டுக்கும் K5 நோட்டுக்கும் மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ். K4 Note K சீரீஸில் எல்லாமே வந்து அவங்க யூஸ் பண்ணுற டால்பி அட்மாஸ் ஸ்பீக்கர் குவாலிட்டி வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அவங்க முன் பக்கத்தில் டியூவல் ஃபயரிங் ஸ்பீக்கர் வச்சுருப்பாங்க, மேலேயும் கீழேயும் உங்களுக்கு ஸ்பீக்கர் இருக்கும். பட் இந்த ஃபோனில் அவங்க மெட்டல் பாடி யூஸ் பண்ணுற அந்த ஒரே காரணத்துக்காக அந்த ஸ்பீக்கரை வந்து பின்பக்கம் கொண்டு போயிட்டாங்க. முன்பக்கம் இது K4 நோட்டில் வந்த அளவுக்கு நீங்கள் சவுண்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி இந்த ஃபோனை எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு சவுண்ட் குவாலிட்டி வராது. பட் மற்ற ஸ்மார்ட் ஃபோனை கம்பேர் பண்ணும்போது இந்த சவுண்ட் குவாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். Lenovoக்கே உரித்தான ஒரு சிறந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட தியேட்டர் மேக்ஸ் டெக்னாலஜி. அதாவது நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை விர்ச்சுவல் ரியாலிட்டி கிளாஸஸ் கொண்டு நீங்கள் ஒரு தேட்டரில் உட்காந்து உங்கள் கம்ப்ளீட் ஸ்மார்ட் ஃபோனையும் நீங்கள் தேட்டரில் உட்காந்து யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த தியேட்டர் மேக்ஸ் டெக்னாலஜி இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தியேட்டர் மேக்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பிரத்யேகமான கிளாஸஸ் கொடுக்குறாங்க. அந்த கிளாஸஸோட விலை பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய். ஆன்ட்விஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அதோட கிளாஸஸ். இந்த ஆன்ட்விஆரை நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம் 1500 ரூபாய், 1300 ரூபாய் கொடுத்து. பட் இந்த 1300 ரூபாய்க்கு இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து கிடையாது. இது வந்து விர்ச்சுவல் ரியாலிட்டி கிளாஸஸ். இந்த கிளாஸஸ் வந்து Lenovoக்காக இவங்க தயாரிச்சிருக்காங்க. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் வேறு கிளாஸஸும் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த தியேட்டர் மேக்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த மொபைல் கூட ஒரு ரிமோட்டும் கொடுக்குறாங்க. அந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ளூடூத் ரிமோட். இந்த ப்ளூடூத் ரிமோட்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை ப்ளூடூத் மூலிமா கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ண உடனே இந்த ப்ளூடூத் மூலிமா நீங்கள் அந்த தியேட்டர் மேக்ஸ் டெக்னாலஜியில் உங்கள் ஃபோனை ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த ப்ளூடூத் ரிமோட் மூலிமா நீங்கள் உங்கள் ஃபோனை அழகாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் ஃபோன் அடிக்கடி எடுத்து மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது.
ஸோ இந்த டெக்னாலஜி, இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டினா என்ன, இந்த தேட்டர் மேக்ஸ் டெக்னாலஜினா என்ன அப்படின்றத பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு அடுத்ததாக அப்லோட் பண்ணுறேன். இந்த ஸ்மார்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் விற்கிறாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் ஆல்ரெடி ஓப்பன் செல்லில் தான் விற்றுட்ருக்காங்க. இதுக்கு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் எதுவுமே பண்ண தேவையில்ல, டேரெக்டாக போகலாம், நீங்கள் வாங்கலாம். 12,000 ரூபாய்க்கு 3GB model கொடுக்குறாங்க. 13,500 ரூபாய்க்கு 4GB model கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். இதில் என்னோட கருத்துக்கள், எனக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காத விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்மார்ட் ஃபோனை எனக்கு பிடித்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்மார்ட் ஃபோனில் தேட்டர் மேக்ஸ் டெக்னாலஜி கொடுக்குறாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் அவங்க கொடுக்குற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் ஸ்பேஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரே ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் ரெண்டு வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை எந்த ஒரு ஆப்பும் எக்ஸ்ட்ராவாக இன்ஸ்டால் பண்ணாமல் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக உங்களோட சேஃப்டிக்காக நீங்கள் ஒரு பர்சனல் அக்கௌண்ட் ஒன்று வச்சுக்கலாம், பப்ளிக் அக்கௌண்ட் மாதிரி இன்னொன்று வச்சுக்கலாம். அதே போல் சவுண்ட் குவாலிட்டி வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் எப்போவுமே நல்லாயிருக்கும். டால்பி அட்மாஸ் சவுண்ட் இருக்கிறதுனால இந்த சவுண்ட் குவாலிட்டி எப்போவுமே நல்லாயிருக்கும். இதே ஸ்மார்ட் ஃபோனில் நான் அந்த சவுண்ட் குவாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் எனக்கு பிடிக்காத விஷயங்கள் அப்படின்றது பார்த்தோம்னா நெகட்டிவ் பாயிண்ட்ஸ், இந்த ஸ்மார்ட் ஃபோனோட ப்ரைஸ். இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாம் நல்ல குறைஞ்ச விலையிலே கொடுக்குறாங்க. Redmi Note 3 12,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 3GB RAM full metal body ஃபினிஷிங்கில் கொடுக்குறாங்க. இதை விட பவர்ஃபுல் ப்ராசஸர் கொடுக்குறாங்க. camera அதோடது ரொம்ப சூப்பராக இல்லை அப்படின்னாலும் இந்த camera வும் அந்தளவுக்கு இருக்காதுன்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ ஓரளவுக்கு போட்டியில் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா Redmi Note 3 வந்து இதை விட ஒரு பெட்டர் ஆப்ஷனாக தான் இருக்கும் உங்களுக்கு.
Going to come out.
ஓவராலாக கம்பேர் பண்ணும்போது ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுக்கல. ஸோ இந்த ஃபோன் சார்ஜ் ஆகிறதுக்கு குறைஞ்சபட்சம் 2.5 மணி நேரத்துக்கு மேலேயான ஆகும். ஸோ அந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த 3500 mAh battery யோட இந்த ப்ராசஸருக்கு ஒரு நல்லா இருந்திருக்கும். அடுத்தது முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸர் P10 processor கொடுத்துருக்காங்க. P10 processor பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக நல்லாயிருக்கும் அப்படின்றத சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜ் யூஸராக நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த ப்ராசஸர் வந்து நல்லாயிருக்கும். ஃபைனலாக என்னோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மல்டிமீடியா தான் முக்கியம், சவுண்ட் எஃபெக்ட், நல்ல display, ultimate theatre max technology வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். இல்லை எனக்கு gaming எல்லாம் ரொம்ப முக்கியம், camera வந்து நான் ரொம்ப முக்கியமாக எதிர்பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி வேறு எதனா ஆப்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் Redmi Note 3 மற்றும் பல ஆப்ஷன்ஸ் இருக்குது, அந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் போகலாம். இந்த மொபைலோட லிங்க்கும் இதுக்கு கம்பேரிசனில் மற்ற மொபைலோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வாங்குறதா இருந்தால் அந்த லிங்கை யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.
Speeds. So
so இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்றைய tamil டெக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Updates are needed.
மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க tamil, வளர்க டெக்னாலஜி.
OnePlus is giving software updates, which is a good thing, as some users claim that the multitasking performance is not as good as 6 GB RAM device should have. They noted that and they are going to roll out a